அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu 2 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். masilatha ulagam padaipom. வண்ணமிட்ட பகுதிக்குரிய வினாவை உருவாக்கி எழுதுவேன். இங்கே பாருங்க, ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கொஷின் வந்து கிரியேட் பண்ணணும். நேற்று பந்து விளையாடியது யார்? கயல்விழி எப்போது பந்து விளையாடினாள்? கயல்விழி நேற்று என்ன செய்தாள்? அடுத்து பார்த்தீங்கன்னா சரியானதை டிக் செய்வேன். அதாவது இதில் ஆறு பிக்சர் இருக்குது. இந்த ஆறு பிக்சரில் வந்து எதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய சரியான செயல் பார்த்து நம்ம டிக் பண்ணணும். இந்த கீழே உள்ள மூணு பிக்சர் தான் நம்ம செய்ய வேண்டிய சரியான செயல், டிக் பண்ணியிருக்கேன். அடுத்தது படிப்பேன், எது எந்த விழா விடையை எழுதுவேன். வளவன் முகிலனை விட வேகமாக ஓடினான், விளையாட்டு விழா. அகிலா தம் பள்ளியின் ஆண்டு அறிக்கையை படித்தாள், ஆண்டு விழா. தேசிய கொடியை ஏற்றி அனைவரும் வணங்கினர், சுதந்திர தின விழா. குழந்தைகள் தாங்கள் வடிவமைத்த இயந்திர மனிதனை காட்சிப்படுத்தினர், அறிவியல் திருவிழா. ஆசிரியர்களை பாராட்டி பூங்கொத்து வழங்கப்பட்டது, ஆசிரியர் தின விழா. அடுத்தது அழைப்பிதழை படிப்பேன், விடையளிப்பேன். இந்த வந்து இன்விடேஷனை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. அழைப்பிதழ் எதை பற்றியது? கழிவு மேலாண்மை. இவ்விழாவில் கலந்து கொள்வதன் மூலம் நாம் எதை தெரிந்து கொள்ளலாம்? மேற்கூறிய அனைத்தும். எந்த கழிவுகளை மேலாண்மை செய்ய கற்றுத்தரப்படும்? திடக்கழிவு, திரவக்கழிவு. மாறன் மாலை நான்கு மணிக்கு அறிவியல் திருவிழாவிற்கு செல்ல திட்டமிட்டான். அவனது திட்டம் சரியானதா? உமது கருத்தை எழுதுக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அறிவியல் திருவிழா வந்து காலை பத்தரை மணிலேருந்து மதியம் நண்பகல் பன்னெண்டு மணிலேருந்து முடிஞ்சிடும். இந்த மாறன்கிற பையன் வந்து நாலு மணிக்கு போகிறதா பிளான் பண்ணுறாங்க. இது வந்து தவறானது. ஸோ தவறானது. ஏனென்றால் அறிவியல் திருவிழா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு முடிந்துவிடும். படிப்பேன், உரிய விடையை இணைப்பேன். ஏன் தேவையற்ற நெகிழி புட்டிகளை சேகரிக்கிறாய்? இதை கொண்டு அழகான பூந்தொட்டிகள் செய்வேன். இந்த இலைகளை குப்பை தொட்டியில் போடாமல் ஏன் இங்கு போடுகிறாய்? இலைகளை மக்கச் செய்து செடிகளுக்கு உரமாக்க போகிறேன். பார்த்தாயா, என்னுடைய ஒரு அலைபேசிக்கு இரண்டு மின்னேற்றி வைத்துள்ளேன். இதனால் மின்னணு கழிவுதான் அதிகமாகும். ஒரு மின்னேற்றியே போதுமானது. ஏன் நடந்து செல்கிறாய்? அப்பாவுடன் வண்டியில் செல்லலாமே. நடந்து செல்லும் தொலைவில் தான் கடை உள்ளது. வண்டியில் சென்று எரிபொருளை வீணாக்க வேண்டாமே. அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். எந்த மாவட்டத்தில் அறிவியல் திருவிழா நடைபெறுகிறது? அறிவியல் திருவிழா அரியலூர் மாவட்டத்தில் நடைபெறுகிறது. ஒரு நிறுத்தற்குறியின் பெயர் இப்பக்கத்தில் உள்ளது, அது எது? கேள்விக்குறி. மின்னணு கழிவு உருவம் கூறிய முழக்கத்தொடரை எழுதுக. மாசில்லாத காலம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம். மின்னணு கழிவு உருவத்தின் பாகங்கள் எதனால் செய்யப்பட்டிருந்தன? மின்னணு கழிவு உருவத்தின் பாகங்கள் மின்னணு கழிவு பொருட்களால் செய்யப்பட்டிருந்தன.
அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். வாழையாம் வாழையாம் பூ தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் காய் தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் தண்டு தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் நார் தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் இலை தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் பழம் தரும் வாழையாம். அடுத்தது உற்று நோக்குவேன் விடையளிப்பேன். இது ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கோங்க. தேநீர் கடை அமைந்துள்ள தெரு எது? தென்றல் தெரு. பள்ளியை குறிக்கும் குறியீடு இது இந்த மாணவர்கள் இருக்கிற பிக்சர். இந்த குறியீடு எதை குறிக்கிறது? எரிபொருள் நிலையம். அடுத்தது கயல் வீட்டிலிருந்து கபிலன் வீட்டிற்கு செல்ல எவ்வாறு வழிகாட்டுவாய்? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கயல் வீடு வந்து இங்கே இருக்குது. இவ இங்கேருந்து கபிலன் வீட்டுக்கு வர்றதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? வழிகாட்ட போகிறோம். கயல் தன் வீட்டிற்கு முன்பாக உள்ள மல்லிகை தெருவில் சிறிது தூரம் சென்று இடப்பக்கம் திரும்பி சிறிது தூரம் சென்று வலப்பக்கம் திரும்பினால் கபிலனின் வீடு வந்துவிடும். அடுத்தது குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். நான் தான் குப்பு, என் வீட்டிற்கு செல்ல வரைவிடம் வரைந்து தருகிறீர்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு குட்டிக்கு வந்து நம்ம வழிகாட்ட போகிறோம். இவங்க வந்து ஹின்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹின்ஸ் வந்து நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்? அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், என் வீட்டுக்கு இடதுபுறம் மரம் இருக்கும். இதுதான் வந்து இந்த குப்புவோட வீடு. இதோட இடதுபுறம் என்ன இருக்குமா? மரம் இருக்கும். வலதுபுறம் குளம் இருக்கும். என் வீட்டிற்கு பின்புறம் குகை இருக்கும். இடதுபுற சாலையின் முடிவில் என்ன இருக்கும்? மலை இருக்கும். வலதுபுற சாலையின் முடிவில் பாறை இருக்கும். முன்புற சாலை பக்கத்து ஊருக்கு செல்கிறது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹின்ஸை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இந்த டயக்ராமை பார்த்து நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அடுத்தது வழியை சொல்லுவேன். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய வந்து ஒரு வரைபடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாட்டி மருந்தகத்திற்கு போக நினைக்கிறார், வழி சொல்லுங்களேன். பாட்டி வந்து இங்கே இருக்காங்க, மருந்தகம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ பாட்டி இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வழி சொல்ல போகிறோம். பாட்டி வீட்டிலிருந்து அண்ணா சாலைக்கு சென்று அங்கிருந்து வலப்பக்கம் திரும்பி வ உ சி சாலையில் சென்று இடதுபுறமாக திரும்பி காமராஜர் சாலையில் சென்று மறுபடியும் வலதுபுறமாக திரும்பினால் மருந்தகம் செல்லலாம். கணியன் ஞாயிறு தோறும் நீச்சல் பழகுவான். அவன் வீட்டிலிருந்து விரைவாக நீச்சல் குளம் செல்ல சிறந்த வழி எது? இப்போ கணியன் வந்து இங்கே இருக்கான், நீச்சல் குளம் இங்கே இருக்குது. இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வழிகாட்ட போகிறோம். கணியன் வீட்டின் அருகில் உள்ள அண்ணா சாலைக்கு சென்று சிறிதூரம் சென்று அண்ணா சாலையின் இறுதியில் வலப்பக்கம் திரும்பினால் விரைவாக நீச்சல் குளம் செல்லலாம். அடுத்தது நானே செய்வேன். விடைக்கு ஏற்ற வினாத்தொடரை தேர்ந்தெடுக்க. மாலையில் கமலா பந்து விளையாடினாள். கமலா எப்பொழுது பந்து விளையாடினாள்? அடுத்தது பாணர் அரண்மனைக்கு செல்லும் வழியில் கடந்து சென்ற இடங்களை கண்டுபிடித்து எழுதுக. ஆறு காட்டை கடந்து சென்றன. படத்தில் உள்ள மின்னணு சாதனங்களின் பெயர்களை கண்டறிக. மடிக்கணினி, அலைபேசி, கணினி. அடுத்தது படத்திற்கு சரியான தொடரை கண்டறிக. மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்ய வேண்டும். அடுத்தது குப்பைகள், நெகிழிகள், புகை இவை போன்று மாசு ஏற்படுத்தும் மற்றொரு பொருள் எது? மின்னணு கழிவுகள்.
அடுத்தது படத்தை பார்த்து தொடர்கள் எழுதுவேன். இப்போ நீங்கள் இந்த வந்து இந்த படத்தில் என்னெல்லாம் பார்க்குறீங்களோ அது எல்லா பற்றியும் நீங்கள் எழுதலாம். நான் சும்மா ரெண்டு பாயிண்ட் எழுதியிருக்கேன். சிறுவர்கள் இருவரும் யானையின் மீது அமர்ந்து மகிழ்வுடன் சவாரி செய்கிறார்கள். ஏழு வண்ணங்களை கொண்ட வானவில் அழகாக உள்ளது. இது போக நீங்கள் என்ன எழுதலாம்? பட்டாம்பூச்சி பறக்குது, பச்சை பசேல் என்ற என்ன இருக்குது, தோட்டங்கள் இருக்கிறது, எதுனாலும் நீங்கள் எழுதலாம். அடுத்தது பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பேராகிராஃப் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. மின்னணு கழிவுகளால் பாதிக்கப்படுவது இம்மூன்றும். பத்தியில் மின்னணு கழிவுகள் எப்படிப்பட்டவை? திடக்கழிவுகள். மின்னணு கழிவுகள் அல்லாதது எது? சிதைந்த மண்பொம்மை. மின்கலம் எவ்வாறு நிலத்தடி நீரை மாசுபடுத்தும்? மின்கலத்தில் உள்ள உலோகத் துகள்கள் நிலத்திற்குள் ஊடுருவி நிலத்தடி நீரை மாசுபடுத்தும். அழகு என்ற பொருள் தரும் சொல்லை எழுதுக. எழில், கவின். உனது வீட்டில் உள்ள பயனற்ற உடைந்த தொலைக்காட்சி இயக்கியை என்ன செய்வாய்? எனது வீட்டில் உள்ள பயனற்ற தொலைக்காட்சி இயக்கியை பழைய பொருட்கள் வாங்கும் நபரிடம் கொடுப்பேன். அடுத்தது நான் யார் கண்டுபிடி. நான் தேனை உறிஞ்சி குடிப்பேன், தேன் சிட்டு. எனக்கு தோகை இருக்கும், மயில். நான் நன்றாக பாடுவேன், குயில். ஒற்றை காலில் நிற்பேன், கொக்கு. நான் கரைந்து அழைப்பேன், காகம். அடுத்தது கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிப்போம். பூச்சிகள், பழங்கள், தானியங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு பறப்பதற்கு இறகுகள் உள்ளன. அடுத்தது பறவைகள். வானில் பறக்கும் இறைவனின் படைப்பில் பறவைகள் இயற்கையின் அழகை மெருகூட்டும் விதமாக இருக்கின்றன. இவைகள் தனக்கென ஒரு வாழ்விடத்தை அமைத்து கொண்டு வாழக்கூடியவை. உங்களுக்கு பிடித்த பறவைகளுக்கு கடிதம் ஒன்றை எழுதுங்களேன். அன்பிற்குரிய மயிலே, உன் அழகில் வியந்து நிற்கிறேன். உன் வண்ணமயமான இறகுகளும் உன் அழகிய நடனமும் எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ எழுப்பும் உன் குரல் ஒலி எல்லா இடங்களிலும் ஓங்கி ஒலிக்கிறது. நீ எங்கள் தேசிய பறவை என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.